வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சட்ட உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு கழகத்தின் தலைமை நிலைய செயலகம் திறப்பு விழா. சட்ட உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு கழகத்தின் தலைமை நிலைய செயலகம் திறப்பு விழா பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்னை குன்றத்தூர் மெயின் ரோடு, சிக்கராயபுரம் பகுதியில் நடைபெற்றது. தலைமை நிலைய செயலகத்தை டாக்டர் சி சாமுவேல் தேவபிரசாத் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு சட்ட உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு கழகத்தின் தலைவர் டாக்டர் எஸ்.எம்.சரவணன், அகில இந்திய ஆலோசனை குழு தலைவர் டாக்டர் ஜே.கே.ஆர் ஆகியோர் தலைமை வகித்தனர். மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சி.ஆர்.கோபி, மாநில துணை பொதுச் செயலாளர்கள் எஸ்.மகேஸ்வரன், ஆர்.நடராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில துணை பொதுச் செயலாளர் எஸ்.பாண்டியன், மாநில ஒருங்கிணைப்பாளர் வி.குபேந்திரன், மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் வி.சண்முகம், மாநில செயலாளர் மகளிர் நலப்பிரிவு வி.பல்கீஸ் பானு ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். ஓய்வு பெற்ற காவல் கண்காணிப்பாளர் எம்.கருணாநிதி, ஓய்வு பெற்ற Director General of Police Doctor M J Roach, Chennai உயர்நீதிமன்ற ஸ்டேட் ஸ்டாண்டிங் கவுன்சில் உறுப்பினர் எம்.இளங்கோவன், இந்திய அரசின் அடிஷனல் ஸ்டாண்டிங் கவுன்சில் உறுப்பினர் ஏ. சச்சின் ராசா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் விழா ஒருங்கிணைப்பாளர்கள், மாநில செயலாளர்கள், மாநில இணை மற்றும் துணை செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட இணை மற்றும் துணை செயலாளர்கள், சட்ட ஆலோசகர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகரச் செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், சிறப்பு உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.